ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக அப்பம் தான் சுட போகிறோமே நம்பி. வெளியில இருந்து எங்கட அப்பக்கடையை போடலாம்னு பார்த்தா நண்பர்களே, மழையோ மழை. அதால நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோமே. என்ன இன்றைக்கு நான் நிறைய விதத்தில் அப்பம் போட்டிருக்கேன் நண்பர்களே. கஞ்சி காய்ச்சி சுடுற அப்பம், அதுக்கு பிறகு இன்ஸ்டன்ட் அப்பம் டக்குன்னு சுடுற மாதிரி. இது வந்து இன்னொரு விதமான அப்பம், சரியா? இது கூடுதலாக இந்தியாவிலாம் செய்வினமே இந்த அப்பம். வெள்ளைப்பச்சை அரிசி உளுந்து சேர்த்து அதை நானும் செஞ்சு பார்க்க போகிறேன் நண்பர்களே. எப்படி வருதுன்னு அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரியா? அதான் செய்ய போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குருமா, குருமாவா சால்னாவா எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிட்டா தம்பி. ஒரு சால்னா நண்பர்களே, சரியா? அதுவும் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டர் போட்டாக்கள் சில வேளை ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆனால் கொஞ்சம் டைம் தாங்கன்னு சொல்லுங்க. எல்லாமே நாங்கள் மட்டும்தான் செய்வோம், நான் தான் இந்த ரெண்டு கையாலையும் செய்வேன். அதால் கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் முந்தி பிந்தும். அதால் தயவு செய்து அப்படி முந்தி பிந்துனா குறை நிற்காதீங்க. ஆனால் ஆர்டர் போட்ட எல்லாருக்கும் பொருட்கள் வந்துருமே தம்பி. ஓகே, இப்போ வாங்க நாங்கள் சூப்பராக எங்களோட அப்பத்தை செய்யலாம். அப்பத்தையும் செஞ்சு சால்னாவையும் செஞ்சு செம்மையாக அடி தூளாக சாப்பிடுவோம். அதோட தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடுவோம். என்ன அப்பால் அப்பம், முட்டையப்பம் செய்யோமா, எல்லாமே செஞ்சு செம்மையாக சாப்பிடுவோம். வாங்க, அப்பத்துக்கு அரிசி ஊற வைக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பச்சை அரிசி, பார்த்தீங்களா? முத்து போல வெள்ளைப்பச்சை அரிசி. 1 2 2 டம்ளர் எடுத்துருக்கேன் இந்த டம்ளரால். இதோட பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் உளுந்து இவ்வளவு. ரெண்டு எந்த அளவுகளால் எடுக்கிறீங்களோ அந்த அளவுகளுக்கு இந்த படியே எடுத்துக்கொள்ளுங்க, சரியா? இதோட வந்து வெந்தயம் இந்த கரண்டியால் 2 கரண்டி நீங்கள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. இதை கழுவி எடுத்துக்கொண்டு வரேன். இப்போ நல்ல வடிவாக 1க்கு 2-3 தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ இரவு ஊற வைக்கிறேன். இந்த காலம் அரைச்சி வைப்போம் நாங்கள் அப்பத்துக்கு ஊறாட்டுக்கு.
இரவு ஊற வச்ச உளுந்து, அரிசி, வெந்தயம் எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. காலையில் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஊறி இருக்குது. இனி வந்து இதை கழுவி எடுக்க போகிறதில்லை. நான் ஊற வைக்கும் போதே ஒன்றுக்கு 2-3 தடவை வடிவாக கழுவி தான் ஊற வச்சேன் நான். இனி அப்படியே அரைச்செடுக்க வேண்டியதான். இந்த அரிசி ஊறின தண்ணியை ஊற்றக்கூடாது, அதுலேயே தான் அரைச்செடுக்கணும். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காப்பும் சம்பா அரிசி சோறும் எடுத்திருக்கிறேன், வடித்த சோறும் எடுத்திருக்கிறேன். எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த டம்ளரால் அரிசி அளந்தெடுத்தனோ அதே டம்ளரால் அரை டம்ளர் சோறு, அரை டம்ளர் தேங்காப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்சி கப்பில் ஊறின அரிசி, உளுந்து, வெந்தயத்தை சேர்த்துட்டு கணக்காக சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக சோறு, கொஞ்சமாக தேங்காப்பும் சேர்த்துட்டு ஊறின தண்ணியே, அரிசி ஊறின தண்ணி இருக்குது அதுலேயே கணக்காக விட்டுட்டு நல்லா பட்டா அரைச்செடுக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்களா இந்த மாதிரி அரைச்செடுத்தாச்சு. இதை வந்து இனி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு சேர்க்க வேண்டியதான். சேர்த்துட்டு இதே போல் மீதம் இருக்கிறதையும் அரைச்செடுக்க வேண்டியதான். இந்த அப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இந்தியாவில் தான் செய்வேன். நான் ஒருக்கா இதை செஞ்சு பார்க்கணுமெண்டே இருந்தேன்னா இன்றைக்கு நான் செய்துட்டேன். நான் பார்த்தீங்கன்னா நிறைய அப்ப வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். கஞ்சி காய்ச்சி செய்கிற அப்பம், அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்டன்ட் அப்பம், உடனே நாங்கள் செய்கிற மாதிரி எல்லா வகையான அப்பங்களும் நான் போட்டிருக்கிறேன். இந்த வகையான அப்பத்தையும் செய்து பார்க்கணுமென்ட்டு நான் இன்றைக்கு செய்கிறேன் நண்பர்களே. ஆனால் உண்மைக்கு நல்ல டேஸ்ட்டாக வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீதம் இருக்கிற ஊற வச்ச அரிசி, அதுக்கு பிறகு உளுந்து, வெந்தயம், தேங்காய்ப்பு, சோறு எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பட்டை அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இனி இதையும் அதோட சேர்க்க வேண்டியதுதான். சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னா கையால் இதை கலந்து விடணும். நாங்கள் கையால் கலக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா புளிச்சு வரும். இட்லி மாவாக இருக்கட்டும், தோசை மாவாக இருக்கட்டும், அப்ப மாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாங்கள் கையை கழுவி போட்டு கையால் தான் நல்ல வடிவாக கரைச்சி வைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா புளிக்கும். கரைக்கும் முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி எடுத்துருக்கிறேன். நான் ப்ரௌன் சுகர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் வேணுமெண்டா எடுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படி கையால் நல்ல வடிவாக கலந்து விடணும். அடியில இருந்து அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு அப்பத்தை சுட வேண்டியதான். உடனே சுடுறதில்லை. இப்போ நான் இரவு ஊற வச்சேன், நான் காலையில் நல்ல வடிவாக அரைச்சி இந்த மாதிரி கலந்து வச்சுட்டேன். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேரம் தான் நான் வந்து அப்பத்தை சுட போகிறேன். பின்னேரம் வேண்டாம், இரவுக்கு, இரவு சாப்பாட்டுக்கு தான். இனி இது நல்லா ஊறட்டுக்கும். ஊறினா பிறகு பாப்போம் எங்களோட அப்பமா எப்படி வருது, அப்பம் எப்படி வருதுன்னு சொல்லியா நல்லா தான் வந்துச்சு. வாங்க நண்பர்களே பார்க்கலாம். இங்கே பாருங்க, அப்பத்துக்கு ஊற வச்சது எப்படி புளிச்சிருக்கண்டு பார்த்தீங்களா, எப்படி வந்திருக்கு. இப்படி புளிக்கணும். விளங்குதா புளிச்சிருக்கிறது? நுர நுரையா புளிச்சிருக்கு தெரியுதா? இப்படி புளிக்கணும். இதுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு அந்த இறுக்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணி பால் இருக்குது தானே, அதை கலந்து கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ எனக்கு வந்து கணக்காக இருக்கிறபடியாக இங்கே பாருங்க, இந்த அப்பத்துற பதத்துக்கு இருக்கிறபடியாக நான் தண்ணி பால் விட்டு கரைக்கல. சரியா? இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பம் வந்து நல்லா புளிச்சிருக்கணும். அதுக்காக கொஞ்சம் அப்படி ஒரு சிட்டிக்கை அளவு அப்பச்சோடா சேர்க்குறேன். இதோட உப்பு சேர்க்குறேன் கொஞ்சமாக. ஏற்கனவே சேர்த்துருக்குறேன், இப்போ பார்த்துட்டு சேர்ப்போம்.
இப்போ சேர்த்தாச்சு, நீ கலந்து விடுவோம். எனக்கு அப்ப சோடா சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இது வந்து தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கணும் அப்பத்துக்கு. இப்போ கரைச்சி விடுவோம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இதில் இருக்கட்டுக்கும். இது ஒரு அப்ப சோடா போட்டு ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கட்டுக்கும். அதுக்குள்ளே இங்கே நாங்கள் சால்னாவை ரெடி பண்ணுவோம். சால்னாக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெட்டி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா, எல்லாமே ரெடியாக இருக்குது. முதல் வந்து இதில் இந்த கஜுவையும் தேங்காய் பூவையும் அரைச்செடுப்போம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இதை அரைச்செடுப்போம். இப்போ அரைச்சாச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதில் சேர்ப்போம். தக்காளி பழத்தை அரைச்செடுக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 3 தக்காளி பழத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து அரைச்செடுப்போம். இப்போ தக்காளி பழத்தை அரைச்சாச்சு. இப்போ வாங்க சால்னாவை ரெடி பண்ணுவோம். இதில் சட்டி சூடாட்டுக்கும். இங்கே பாருங்க, இது என் வளமையாக எனக்கு இதில் சுடுற அப்பந்தான் பிடிக்கும். நான்ஸ்டிக்கேயும் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்ப்போம். தச்சமன் இது புழைச்சா இதில் சுடுவோம். இது சரியாக வந்துச்சுன்னா இதை வச்சுட்டு இதிலே சுடுவோம். வேணாம் தம்பி. இப்போ இங்கே முதல் சட்டி சூடாட்டுக்கு சால்னாவை ரெடி பண்ணிவிட்டு அப்பத்தை ஊற்றுவோம். என்ன, இப்போ சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு பட்டை வகையில் சேர்ப்போம். இது வந்து பிரியாணியில் பட்டை, அதுக்கு பிறகு நட்சத்திர சோம்பு, கராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாத்தையும் சேர்ப்போம். இது கொஞ்சம் பொரியட்டுக்கும். இதோட கருவேப்பிலை சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குது. இனி வந்து இஞ்சியை முள்ளியையும் இப்படி இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்ப்போம். ஆக பேஸ்ட்டாக அரைக்கையில் நறுவல் நறுவலாக. இப்போ இது வந்து வதங்கி பச்சை வாசம் போகட்டும். இப்போ பாருங்க, இஞ்சி உள்ளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இனி வந்து தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்க்குறேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுது. இனி இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், இது வந்து சிக்கன் பிரியாணி மசாலா, இதோட பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, இதெல்லாம் ஒரு அரை அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன், இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் இதை சேர்ப்போம். எல்லாம் உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து கொள்ளுங்க. இவ்வளோ தான் சேர்க்கணுமெண்ட் இல்லை. கணக்கை செஞ்சால் இதை விட கூட சேருங்க, கொஞ்சமாக செஞ்சால் இதை விட குறைய சேருங்க. கலந்துடுவோம்.
இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இனி வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பூவையும் கஜுவையும் அதை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். எங்களோட சால்னாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இன்னொரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறேன். காணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுக்கும். உப்பு பார்ப்போம். உப்பு நான் சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்ப்போம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மல்லியில் தான் இல்லை நண்பர்களே, அதான் கவலை. உங்கள்கிட்ட மல்லியில் இருந்துச்சுண்டா நீங்கள் கேட்க மல்லியில் சேருங்க. செம்மையாக இருக்குது. நாங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அப்பமெண்டா தேங்காய் பால் அப்பம் தான் சுட்டு ஊற்றி சாப்பிடுவோம். என்ன யூடியூப் வந்தோடனே கேட்டு அப்பத்துக்கு சால்னாவாண்டு யூடியூப் கேட்குது. நான் சொன்னேன், ஓ இது வித்தியாசமான அப்பம், வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்ண்டு. இப்போ இது கொதிக்கட்டும். ஆப்பம் ஆப்பம் இது கொதிக்கட்டுமா? இனி இங்கால நாங்கள் அப்பத்தை ஊற்றுவோம். என்ன இன்றைக்கு நின்று தான் அப்பம் சுட போகிறோம் நண்பர்களே. ஏனெண்டா வெளியிலேண்டா வடிவா இருந்து பாயை போட்டு வடிவாக காற்று வாங்கி வாங்கி சுடலாம் அப்பம். உள்ளுக்கும் சுடலாம். ஏண்டா இந்த மற்ற சிலிண்டரில் கேஸ் முடிஞ்சு, அதால் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புலேயே எனக்கு என்ன வெளியில் மழை இப்போ சூடாட்டு. அதிகாலையெல்லாம் வேறு சூடாட்டு. இப்போ சூடாயிட்டு பாருங்க. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், நல்லெண்ணெய் போட்டுட்டு இருக்க வெப்ப திருப்பியும். இப்போ அப்பத்தை ஊற்றுவோம். நல்லா சூடாயிட்டு தானே? சரிங்களா? இப்போ இதில் இது அவியட் இங்கால மற்றது இது நல்லா சூடாயிட்டு இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு, இது ஏன் தெரியுமா டக்குன்னு சூடாகுது? இது வந்து இந்த அலுமினியம் தானே என்ன?
ஆக்களும் பழைய உடனே.
ஓ நானும் இப்படி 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 வளையணும், இப்படி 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 வச்சுட்டு மூடி விடுவோம். பாவியட் இங்கால பாருங்க குருமா கொதிக்குது. இப்போ எடுப்போமா? பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? இப்போ பாருங்க, இந்த அப்பம் ரெடி ஆயிட்டு. ஆனால் இது எடுபடுமான்னு தான் எனக்கு ஒரு டவுட். பார்த்தீங்களா, எடுபட கஷ்டமாக இருக்குது.
இதுக்கு என்ன செய்யலாம்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களா. ஆனால் இதில் சுடுறதா நல்ல வட்டமாக வரும். முதல்ல நாங்கள் இதை எடுப்போமா. இப்போ பார்த்தீங்களா வரே இல்லை. இப்போ என்ன செய்ய போகிறோன்னுண்டா அடுத்த கட்ட நடவடிக்கை ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதை வச்சுட்டு சூடாட்டுக்கும். இப்போ இதில் வந்து ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றி இந்த மாதிரி எல்லா பக்கமும் பிரட்டி பார்ப்போம். பிரட்டி வறுத்து எடுத்தோம்னா எடுபடும். தோசைக்கல்லுக்கு நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் இதுக்கு முறுக்கா செய்து பார்ப்போமா. இப்போ இந்த மாதிரி நல்லா முட்டையை போட்டு வறுத்து விட்டாச்சு. பார்த்தீங்களா?
சாப்பிடலாமா?
ஓ சாப்பிடுவேன். இப்போ இதை எடுப்போம். இப்போ சட்டியை வைப்போம் சூடாட்டுக்கு. இங்கே பாருங்க, இந்த அப்பம் ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? வாங்க, எப்படி வந்திருக்கு? நல்லா வந்திருக்கா? இப்போ நல்லா சட்டியை வச்சுட்டு ரெண்டா அந்த சூட்டோடு தான் ஊற்றணும். ஆக சூடாக இருந்துச்சுன்னு சொன்னால் சட்டி எடுத்து இப்படி இப்படி செஞ்சு போட்டு தான் ஊற்றணும். ஆக சூடாக இருந்தால், கணக்கான சூடாக இருந்தால் சரி ஊற்றுவோம். பார்த்தீங்களா, ஒரு சுற்று சுற்றினோன்னா நல்ல வடிவாக இப்படி ஓட்ட ஓட்டையாக வருது சைட்டில் அவியட்டுக்கும். இப்போ இதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமா? இதில் வந்துச்சுன்னா தான் சந்தோஷமாக இருக்குமேண்டா தம்பி. எண்ணெயால் இந்த மாதிரி வச்சுடுவோம். வாங்கோ ஊற்றி பார்ப்போம். இப்போ வைப்போம், பார்ப்போம் எடுபடுதாண்டா. இப்போ பாருங்க, இங்கால சால்னா ரெடி. சால்னான்றன் குருமான்றன் ஏதோ ஒரு பேர் தானே என்ன தம்பி? பார்ப்போம். அடி தூள் நண்பர்களே, வேறு லெவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பிறக்குவோம். உங்கள்கிட்ட மல்லியில் இருந்தால் இறக்கேக்க நீங்கள் மல்லியில் போடலாமா? சூப்பரான ரோட்டுக்கடை சால்னா ரெடி. வாங்க, இதான் ரோட்டுக்கடை சால்னாவா நண்பர்களே. பார்த்தீங்களா, மண் சட்டி சுட்டுக்கு எப்படி கொதிச்சு கொண்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க அப்பத்தை எப்படி வந்திருக்கண்டு. இப்போ மிச்ச அப்பத்தையும் சுடுவோம். இப்போ பார்ப்போமா? இங்கே பாருங்க, இந்த அப்பம் எப்படி வந்திருக்கு. ஒரு சுற்றுல நாங்கள் இந்த ரெண்டு தரம் மாவு அப்படியே ரெண்டு சுத்தா சுத்தத்தான் அது வந்து அந்த இதாக வருது, என்ன மொத்தமாக வருது. என்ன கொஞ்சம் மாவாக எடுக்கணும். மற்றதை பார்ப்போம்.
பாப்பா மெடுபடுதாண்டு நண்பர்களே. வா பாத்தியா தம்பி எப்படி எடுபடுதுண்டா? எப்படி பார்த்தீங்களா நண்பர்களே? இந்த மாதிரி நீங்களும் எடுபடாட்டிக்கு ஒரு முட்டையை ஊற்றினீங்கன்னா சரி, அந்த மாதிரி வந்துடும். இப்போ எனக்கு ரெண்டுலேயும் கடை கடன்னு சுட்டுறலாம் பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு முட்டை தோசை, சாரி முட்டையப்பம் போட்டா தம்பி. ஆ வரட்டும் முட்டையப்பம். இருந்து சுட்டா மழை மழாண்டு சுடலாம் வேண்டா. இங்கே பாருங்க,
இதுக்கு எப்படி ஊத்தினாலும் வடிவம் வரும்.
இது வடிவாக வருமோ, அந்த ஓட்ட ஓட்ட வரும். அதுக்கு அப்படி இல்லை, இதை அப்படியே வச்சுட்டு ஒரு நிமிஷம் விடணும். இப்படி ஒரு நிமிஷம் விட்டுட்டு தான் முட்டையை ஊற்றணும், உடனே ஊற்றாமல். பனி முட்டை இது கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள். இப்போ இது அவியட்டும். பார்த்தீங்களா எப்படி வருது அப்பம்? நான்ஸ்டிக்கில் அப்பம் சுடுறதை விட நண்பர்களே, இதில் சுட்டு இந்த இப்படி சட்டியில் அப்பம் சுட்டு எடுபடுறது தான் அப்பம். என்ன அம்பி? சில பேர் பார்த்தீங்கன்னா மண் சட்டியிலேயும் சுடுவீன நண்பர்களே. சரிங்களா? இதை ஒன்று பிளேனை பஞ்சுட்டு அடுத்தது பாலை பஞ்சுருவோமா? பாலப்பத்துக்கு இதில் பாருங்க, தேங்காய் பால் நல்லா கட்டி பால் புழிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதில் வந்து சீனி கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். சில பேர் இப்படியே அப்பத்தை சுட்டு எடுத்துட்டு அதுக்கு மேலே இப்படி பாலை ஊற்றி போட்டுன்னு சாப்பிடுவீங்க. ஆனால் நாங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா அப்பத்து மாவை ஊற்றிட்டு அதுக்கு மேலே பாலையை ஊற்றி கொதிக்க வச்சு தான் சாப்பிடுவோம். கலந்து விட்டாச்சு இருக்கட்டும். இப்போ முட்டையை பற்ற எடுப்போம். பார்த்தீங்களா இப்படி வருதுண்டு?
ஹாஃப் ஆயில்
ஹாஃப் ஆயிலாக தான் வரும். அப்படி தான் நல்லா இருக்கும். இடம் இல்லைன்னு எங்களுக்கு. இல்லைங்களா? இந்த சட்டியில் சுடுறது தான் அப்படி இந்த மொறு முரண்டு வருது கேரை பார்த்தீங்களா? அதான் நான்ஸ்டிக் சட்டிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் நண்பர்களே. இப்போ இனி பாலப்பம் சுடுறதுக்கு இது சூடாட்டுக்கும் இருக்கா. இப்போ பாலப்பத்தை சுடுவோம். தள்ளிடுங்க சுட்டுரும். இதில் வச்சுட்டு இங்கே பாருங்க, தேங்காய் பால் சீனி போட்டு கலந்து வச்சுருக்கிறேன்.
மேலால் விடுவோம் அவங்களுக்கு தேவையான அளவு. காணுமே பாவியாட்டம். இப்போ பாலப்பத்தை எடுப்போம். எனக்கு இந்த சட்டியில் சுடத்தான் ஆசையாக இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா அந்த கரையெல்லாம் சும்மா அந்த மாதிரி முறு முரண்டு வருதுங்க.
கொஞ்சம் இதெல்லாம் அப்படியே முருகிடும்.
அதில் சுடுறது அந்த சோர்ந்து வருது என்ன. நான் இதில் இன்னொரு சட்டி வேண்டி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பழக்கணும். பார்த்தீங்களா பாலப்பம் எப்படி இருக்குது?
பழக்கணும்
அந்த சட்டியை வந்து சுட்டு பழக்கணும், அந்த அப்பம் சுட்டு. நாங்கள் இது கன நாள் சுடாமல் விட்டதில் பார்த்தீங்களா டக்குன்னு எடுபடை இல்லை. அதெல்லாம் நான் ஒரு முட்டையை ஊற்றி எடுத்தேன்.
இது நல்ல யூஸ் பண்ண சட்டி.
இது எங்களை யூஸ் பண்ண சட்டி. இதே மாதிரி இனி எல்லா அப்பங்களையும் சுட்டு எடுத்துகிட்டு வரேன்னா பார்த்தீங்களா முட்டை அப்பம் சுட்டாச்சு, பாலப்பம் சுட்டாச்சு, பிளேன் அப்பம். வாங்கோ அப்பம் எல்லாம் சுட்டாச்சு பாருங்க. இது வந்து சால்னா, ரோட்டுக்கட்டை சால்னா. இது வந்து முட்டையப்பம். இங்கே பாருங்க முட்டையப்பம், பாலப்பம், பிளேன் அப்பம். பார்த்தீங்களா? எங்களோட மற்ற நான்ஸ்டிக் இல்லாத மற்றதில் சுட்டதான் செம்மையான நல்ல அந்த சைட்டெல்லாம் கிறிஸ்பியாக வந்திருக்கு நம்பி. பார்த்தீங்களா? இது முழுக்க பிளேன் அப்பம். ஏன்னாட்டா இந்த சால்னாவை ஊற்றி சாப்பிட. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலாம் கூடுதலாக இப்படி அப்பம் சுடுவின நண்பர்களே. நான் பார்த்துருக்கேன். நான் ஒருக்கா செஞ்சு பார்க்கணும் மட்டும் செஞ்சு நான் உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வாங்க சாப்பிடலாம். இப்போ வாங்க சாப்பிடலாம். முதல் வந்து இந்த சால்னாவோட சாப்பிடணும் நண்பர்களே, சரியா? வாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது கலர் தம்பி?
வித்தியாசமா இருக்கு. அப்பத்தோட கறி நார்மலா சம்பலோட தான் எடுத்து சாப்பிடுறது.
ஓடா, நாங்கள் கூடுதலாக பால் தேங்காய் பால் விட்டு சாப்பிடுவோம் இல்லை.
இல்லாட்டி பிளேன் அப்பம் மட்டும் சம்பல்ல தொட்டு சாப்பிடுறேன்.
ம் ம்
கட்டை சம்பல், சம்பல் தான் மெயின். ம்.
நல்லா இருக்கு. நாங்கள் இடியப்பத்தோட ஹரியெல்லாம் சாப்பிடுவோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இடியப்பத்தோட தேங்காய் பால் விட்டு சாப்பிடுவினோம். ஓ, தேங்காய் பால் மற்றது அந்த என்ன ஆட்டுக்கால் பாய் அப்படித்தான் நிறைய சாப்பிடுவினோம். நாங்கள் கூடுதலாக இடியப்பங்களுக்கு கறி தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் அப்பத்துக்கு வந்து தேங்காய் பால் விட்டு சாப்பிடுவோம். அவை எப்படி கறியலோட சாப்பிடுவினோம். தேங்காய் பாலும் விடுவினோம். தேங்காய் பாலை வந்து அவை எப்படி தெரியுமா, அப்பத்தை பிளேன் அப்பத்தை சுட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிடுவினோம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமே.
நாங்க வந்து தேங்காய் இது பாலப்பத்தை சும்மா சாப்பிடுவோம், முட்டை பத்தை சும்மா சாப்பிடுவோம், பிளேனை பத்தி
சும்மா அப்படியே தேங்காய் பாலை விட்டு. ஆனால் இது நல்லா இருக்கு நண்பர்களே. உண்மைக்கு நண்பர்களே இந்த சால்னாவோட சாப்பிட செமையாக இருக்கு. இங்கே பாருங்க அப்படி ஊறி இங்கே இனி அடிக்கடி நாங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடலாமே நம்பி. ரொம்ப
முட்டையப்பம் சாப்பிடல.
நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களோ விட மாட்டீங்க. முதல்ல இதை சாப்பிடுவோம். இதில் ருசி அப்படி நல்லா இருக்குடா. இங்கே ஒரு வயசு சாப்பிடுப்பேன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு, வித்தியாசமா நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கு நண்பர்களே.
நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலோட இல்லாட்டி கட்டை சம்பளோட சாப்பிடுவோம் இங்கே. சால்னாக்கும் அப்பத்துக்கும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கூடுதலாக கட்டை சம்பல், மாசி சம்பல் அதெல்லாம் சாப்பிடுவோம். அப்படி தூள் செம்மையாக இருக்குது. முட்டையை பற்றி பார்ப்போமா? பாருங்க எப்படி இருக்கு.
சாப்பிடு சாலைய.
இப்பயே சாப்பிடுவோம் இது.
சால்னாவோட சாப்பிட்டாலும் அந்த மாதிரி இருக்கு.
செம்மையாக இருக்குது தெரியுமா நண்பர்களே? அந்த ஹாஃப் ஆயிலோட சாப்பிட்டுடா தம்பி, அந்த மாதிரி இருக்கு. சாப்பிட்டு சூப்பராக இருக்கு. அப்படி
சூப்பராக இருக்கு.
இதுக்கு சால்னா தேவையில்லை.
ஆனால் நல்லா இல்லை, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இன்னும் சூப்பராக இருக்கு.
சால்னாவோட சாப்பிட நல்லா இருக்குடா. நல்லா இருக்கு. இப்போ என்ன?
பாலப்பத்தோட சாப்பிடலாம் சால்னா.
ஆ சரி,
பாலப்பம்.
அதான் சொல்ல எடுக்க நீ சொல்ற. இப்போ இது நல்லா உரைப்பா காரசாரமாக சாப்பிட்டு இருக்கல்லோ, அதோட சாப்பிட இனிப்பை சாப்பிட நீ குழம்பிரும் பாய்.
ஓ, அது கடைசியாக சாப்பிட்டா நல்ல.
நல்லா இருக்கு.
அது சாப்பிட்டா சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல இருக்கும் பாலப்பம்.
பாலப்பம் சாப்பிட்டா என்ன சாப்பிட்டோண்டே இருக்கணும் போல இருக்கு. நல்லா இருக்கும். செம்மையா இருக்கு நண்பர்களே, வேற லெவல். இங்கே பாருங்க, சால்னாவே முடிச்சிட்டேன் நான். இது வந்து தோசைக்கு நல்லா இருக்கும், இட்லிக்கு நல்லா இருக்கும், அப்பத்துக்கு தான் கூட செஞ்சு சாப்பிடணும், அப்பத்துக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து பாலப்பத்தை சாப்பிட கூட போதேன், அதுக்கப்புறம் ஒரே போய் சாப்பிடலாம் போதும், இல்லை இனிப்பு சாப்பிட்டோன்னு.
ம். ஆ
நீங்கள் சாப்பிட்டு காட்டுறீங்களா?
சரி.
பாலப்பமா இங்கே பாருங்க, இந்த கறியெல்லாம் பாருங்க நண்பர்களே. இது வந்து எங்களை மற்ற அப்பச்சட்டியில் சுட்டது எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? முருகி நான்ஸ்டிக்கில் சுட்டது அப்படி ஏன்டா தம்பி?
ம் ம்.
இங்கே பாருங்க பாலப்பத்தை எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்குடா நம்பி.
நான் குழம்பிட்டேன்.
நல்லா இருக்கு. ஒன்று கொண்டு சளைச்சது இல்லாத மாதிரி போட்டி போட்டு செம்மையா இருக்கு நண்பர்களே. வேறு லெவல் இந்த கரையை பாருங்க. பார்த்தீங்களா? இது வந்து அந்த அலுமினிய சட்டி, எங்களை மெட்ட சட்டி இருக்கு தானே, அப்ப சட்டி, அதில் சுட்டா தான் இந்த கரையெல்லாம் இப்படி வரும். மிஞ்சி பாருங்க, இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் சுடுறது வந்து எப்படி தான் நாங்கள் முருகை சுட்டாலும் அது அந்த வாடித்தான் வரும் சைட்டில். அதால் கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த மற்ற அப்பச்சட்டிலேயே சுட்டு பாருங்க, அப்போ தான் செம்மையாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். பாலப்பம், முட்டையப்பம், பிளேன் அப்பம் மூன்றும் அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா.